ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு வழியாக பாப்பாவுக்கு துணி எடுத்தாச்சு. சத்தியமாக சொல்கிறீங்க, இங்கே விலை கம்மி. ஸ்கூல் யூனிஃபார்ம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாவதுக்கு எடுத்துங்க. அங்கே வந்து போன வருஷம் எடுத்தது ஆயிரம் ரூபாய்ங்க துணி ஒரு செட்டு. இங்கே ரெண்டு செட்டுக்கும் சேர்ந்து ஆயிரம் ரூபாய்க்கு தான் எடுத்தேன். ஒரே சந்தோஷம், ஆயிரம் ரூபாய் சேவிங் இருக்குது. அப்படி போயிட்டு இருக்குது உண்மையில. விலை பாருங்க எவ்வளோ. அங்கே வந்து போன வருஷம் போன வருஷம் தானே எடுத்தோம், ஆயிரம் ரூபாய்க்கு பக்கமாக எடுத்துங்க, தொள்ளாயிரத்தி எண்பது என்னமோ. ஆனால் இங்கே பாருங்க ரெண்டு செட்டு சேர்ந்து அது ஒரு வருஷம் கழிச்சு பதினொன்னாவதுக்கு ஆயிரம், ஒரு செட்டு ஐநூறுரூவா, ரெண்டு செட்டு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம். ஆயிரம் ரூபா சேவிங்கு. ஏதோ ஒரு வந்த வழியில் ஒரு ஆயிரம் ரூபா சேவிங் ஆச்சா. அந்த காசு நான் வந்து இது பண்ண மாட்டேங்க, நான் செலவு பண்ண மாட்டேன். அது அப்படியே சேமிப்பில் போயிடும், சேமிப்பில் போயிருங்க. பாப்பாவுக்கு ஒரு சந்தோஷம்.
எஸ், எனக்கு வாட்டர் பாட்டில் மட்டும் வாங்கி தரேன்.
இவளுக்கு வந்து வாட்டர் பாட்டில் வேணுமாம்மா. காசு அப்பாட்டு இல்லைன்னா கேட்கறது இல்லை. நீங்களே பாருங்க,
அதெல்லாம் கேட்க முடியாது.
வீதியை பார்க்கலாம் நீங்க. எல்லாமே இதுவாக இருக்கு.
என்ன பண்றீங்க? பஸ் ஏறுறீங்களா?
இல்லை வாட்டர் பேட்டு வேணுமாம்மா. நீங்க
அங்க போனோம், அங்க உள்ள போறேன்.
எவ்வளோ தூரம் போகணுங்க?
நேரம் ஆயிரும்.
அப்படியா, சரி நம்ம கிளம்பலாமா?
ஆ, நானும் வரேன்.
மைதிலி சரி வாங்க, டீ ஏதாவது சாப்பிட்டு போகலாம் வாங்க.
ஐஸ்கிரீம்
ஐஸ்கிரீம் இருக்கா? ஐஸ்கிரீம் இருக்குங்களா? சரி வாங்க, ஐஸ்கிரீம் வந்துட்டாங்க. உங்களுக்கு என்ன வேணும்? ஐஸ்கிரீமா? டீ இருக்குங்களா? ஜூஸ் வாங்கிக்கிறீங்களா? சரி, ஜூஸ் கடைக்கு வந்தேன். பாப்பா கேட்குற பாருங்க, வாங்கியே தரக்கூடாதுங்க, ரொல்லு மயிர் பண்றாங்க.
அப்புறம் கடத்திட்டு வந்தாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
அதான் அதான் விலை உண்மையில பரவாயில்லைங்க. கேளு என்ன வேணும்? சரி ஃப்ரெண்ட்ஸ், இதான் மார்க்கெட் வந்தேன். இங்க பாருங்க, விலை எல்லாமே கம்மிங்க. உண்மையில விலை ரேட் ரொம்ப கம்மிங்க. உண்மையில எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இத்தனை வருஷம் நான் ஈரோடு துணி எடுத்து வியாபாரம் பண்ணேன். எனக்கே பாருங்க இந்த இது தோணல இங்க வந்து எடுக்கணும். விலை கம்மின்னு தெரியும், ஆனா இங்க வந்து எடுக்கணும் தோணவே இல்லை. கம்முன்னு ப பஸ்ஸுக்கு நானூறுரூவா இருந்தாலும் இங்க ஒரு ஆயிரம் ரூபா மிச்சமா இருக்கு. உண்மையில ஓ எனக்கே ஒரு சந்தோஷம் தாங்கவே முடியல. சத்வேலன்னா பாருன்னா எப்படி நான் முட்டாளா இருந்திருக்கிறேன்,
நான் பல்லூடு வாங்கிட்டேன்.
முட்டாளா இருந்திருக்கிறேன் பாருங்க உண்மையில. ஓ சாமி. சேம் ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸு பாருங்க, எல்லாமே துணி கடை. இதான் பன்னீர்செல்வம் பார்க்கு.
சேம் பேண்ட்ஸ் இன்னொரு ஒரு வீடியோ நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்க. பாய்.